மின்னொலியில் சும்மா அப்படியே எப்படி இருக்குன்னு சொல்லி வான வேடிக்கையோட வாவ்.
தேர்கயிறு கடலுக்களாக இந்த தேர்கயிறு வந்தது.
செலவழிச்சு இந்த ஊர்ல ஆட்கள் இல்லாத ஊர்ல இவ்வளவு ஒரு பிரமாண்ட தேவையாண்டு.
5 ராயகோபுரங்கள், 500 தூண்கள் உண்டு.
அந்த அம்பாள் ஒரு அம்பாள் இந்த பெட்டி பேழையிலே அடைஞ்சு வந்தவன். அடைஞ்சு வந்து கொண்டிருக்கும் பொழுது திடீரென பார்த்தால் இந்த மாடு இதை சுத்தி கடலுக்கு கடலுக்குள்ள அதை சுத்தி மாடு படுத்து கிடந்தது. அப்ப
வணக்கம் எல்லாருக்கும். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்டா, யாழ்ப்பாணத்தில் புங்குடுதீவு கண்ணகி அம்மன் கோயில் நிற்கிறோம். இந்த ஆலயம் வந்து 5 ராயகோபுரங்கள், 500 தூண்கள் என்று மிக நுணுக்கமாக சிறப்பாக அமைக்கப்பட்ட கோயில். இது வந்து யாழ்ப்பாணத்திலேயே இல்லாத அளவுக்கு மிக சிறப்பாக இந்த கோயில் அமைக்கப்பட்டிருக்கு. இன்றைக்கு இங்கே வந்து 12ஆம் திருவிழா, அதாவது மஞ்சள் திருவிழா சிறப்பாக நடைபெற இருக்கு. இரவு வந்து வான வேடிக்கையோட 12 தவில் மற்றும் நாதஸ்வர கலைஞர்களுடைய இசைக்கச்சேரி வந்து சிறப்பாக நடைபெற இருக்குது. மற்ற இந்த கோயிலில் இப்போ புதிதாக அமைக்கப்பட்ட சித்திர தேர் இருக்குது. இந்த சித்திர தேரில் பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்தின் வரலாறு வந்து மிக சிறப்பாக எடுத்து காட்டப்பட்டிருக்கு. நாங்கள் இது இந்த ஊர் மக்களோட கதைச்சு இந்த ஆலயத்தின் வரலாறு என்ன என்று கேட்டு அறிஞ்சு கொள்வோம். வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆலய சூழலை பார்த்தீங்கன்னா முன்னுக்கு கடற்கரை, சவுக்கு மரங்கள் அமைஞ்சு நல்ல அழகான காற்று வார நல்ல இடமா காணப்படுது. அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா தீர்த்தக்கேணி வந்து அழகாக காணப்படுது. பாருங்க, அழகான தீர்த்தக்கேணி.
சித்திரத்தேர் பிறகு வந்தது. நாங்கள் முதல்ல இருந்த தேர்கள் வந்து வேறு கட்டுத்தேர்.
78.
இது வந்து கடைசியாக 78ஆம் ஆண்டு சித்திரத்தேராக செய்யப்பட்டது. அது இங்கேயே இருந்து இங்கேயே சிறுக்கப்பட்டது. பாருங்க எப்படி இருக்கு. இந்த ஆண்டை கூட்டி பார்த்தீங்கன்னா தென்னாக்கினாங்க தேரில் வந்து சொன்னா இந்த அம்பாளுடைய புனிதமான இந்த வரலாறு இதில் பதியப்பட்டிருக்கிறது. இப்போ நாங்கள் சொல்றதை விட நீங்களாவே வாரவர்கள் எல்லாம் இந்த தேரை சுற்றி பார்த்தாவே வரலாறு விளங்கிடும். நீங்க இதுவும் பார்த்துருப்பீங்க, ஸ்ரீ நாகபூஷணி அம்பாள் கோயிலில் இதே மாதிரி தான் சித்திர தேரில் அவன் கதைகளுக்கு அதே மாதிரி ஸ்ரீ ராஜராஜ புங்குடுதீவு ஸ்ரீ ராஜராஜ அம்பாளுடைய இதுல நீங்க பாருங்க, 1831ஆம் ஆண்டு. சரியா? இது வந்து இந்த கடல்ல தேர் இருந்த கதை. இது என்ன, இந்த அம்பாள் இங்க எப்படி உருவாகுன்ற கதையை வந்து ஆண்டு இதை ஆண்டை விட கூட இந்த ஆண்டுல இருந்து நீங்க பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு பேழை ஒன்று தெற்கு கடற்கரையில சமுத்திரத்தை இந்து சமுத்திரத்தின் ஒரு பிரிவு தான் இது. இந்த தென்பால் அமைந்திருக்கிற இந்த இது வந்து இந்து சமுத்திரம் பிரிவுல அந்த அம்பாள் இந்த பெட்டி பேழையில அடைஞ்சு வந்தவன். அடைஞ்சு வந்து கொண்டிருக்கும் பொழுது திடீரென பார்த்தா இந்த மாடு இதை சுத்தி கடலுக்குள்ள அதை சுத்தி மாடு படுத்து கிடந்தது. அப்ப அதை இந்த மாட்டை தேடி வந்தவர் பார்த்தா இங்க என்னுடைய மாட்டை காணவில்லை என்று பார்த்தா மாடு கடலுக்குள்ள பெட்டியை சுத்தி இருக்கிறது. அப்ப அது என்னன்னு பார்த்தா அவரை தூக்கிட்டு சரி இதை கொண்டு போவோம்னு அவர் தூக்கி கொண்டு வர்றார் பாருங்க. அவரோட சேர்ந்து உதவியாக அவரோட சேர்ந்து வரும்பொழுது கடல்ல இருந்து வரும்போது திருப்பி அவருக்கு ஏலாம போயிட்டு பாரம், சரியான பாரம். அந்த அம்பாள்லாம் நீங்க இங்க கௌரி அம்பாளாக அந்த அம்பாளை நீங்க பார்க்க வேண்டாம், உள்ளுக்க பார்க்கலாம். தெற்கு பக்கம் நோக்கி இருக்கிறார். அதுதான் இப்பயும் இருக்கிறார். அவள் அந்த துரிசம் சாடியா அங்க இனம் இதா போனா போல இப்ப கவசம் போட்டு இருக்கிறது. அது வந்து அம்பாள் ஒரிஜினல் அங்கே அவங்க வீட்டுக்கு வந்து அம்பாள் அப்படியே தூக்கி வைக்கப்பட்டிருக்கு. அதுல வந்த உடனே இந்த பெட்டியை காவியன்னு வந்த பிறகு ஏலாம போயிட்டு அப்ப அதுல இன்னொரு பாறை பூசி ஒன்று இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா தெரியும், மரம் ஒன்று இருக்கு. அந்த மரம் பூவரசி மரம். பூவரசி மரம் தெரியுமா? பூவரசி மரத்துக்கு கீழே அந்த ஏழாம் அந்த பெட்டியை வச்சுட்டு துறந்தா அம்பாள் இருக்கிறார், சிலையாக இருக்கிறார்.
சிலையாக.
அப்ப அவரால திருப்பி அதை பிறகு திருப்பி அதை வச்சவர் தான் திருப்பி தூக்கப்படும். அப்ப பார்த்தா அது என்னன்னு பார்த்தா அம்பாள் அதோட இங்க இடத்துலயே பிரசித்தம் பண்ணி பிரத அம்பாள் என்று உருவாக்கி அதை செய்தார். கனபுதினம் இருக்கிறது. அதாவது வந்து நிறைய வரலாறு சொல்லலாம். அப்புறம் இந்த கோயில் கட்ட வலிக்கிறதுக்கு சில இங்க உள்ள ஆட்கள்கிட்ட போய் பனைமரம் கட்டி வைக்கணும். அப்ப பனைமரம் கேட்ட உடனே சில பேர் தெரியாது அந்த காலத்துல மறைச்சிட அப்படி இப்படி தரையிலாதுன்னு சொன்ன உடனே அடுத்த நாள் பார்த்தா காத்தும் புசலும் மழையும் சூறாவளி வந்து மரங்கள் எல்லாம் விழுந்து உடைஞ்சு எல்லாம் சரிஞ்சு விழுந்து வந்து கடைசியா அவர்கள் தாங்களாக கூப்பிட்டு எடுத்துட்டு போங்க அம்பாளுக்குன்னு சொல்லி அம்பாளுடைய அருமையான புதினம். அது அந்த கதை இன்னும் இருக்கு. நான் சின்ன படி அப்பெல்லாம் எனக்கு தெரிஞ்ச கதையே எனக்கு தெரியாது. இருந்தா அதுக்கு பிறகு அம்பாளை கொண்டு இதை வச்சுட்டு இது இவ்வளவு அம்பாளுடைய புதினமாக நடந்து கொண்டு எல்லாம் முடிஞ்சாச்சு. பிறகு பார்த்தா அம்பாளுக்கு தேர்கள் கோபுரங்கள் எல்லாம் கட்டும் போது சித்திரை தேர், இந்த தேர் முதல் முதல் தேருக்கு கயிறு தேர் இழுக்கிறதுக்கு கயிறு இருக்குது. இப்ப இதை என்ன செய்யணும் வேண்டாம், இப்ப ஆயத்தப்படுத்துறாரு தேருக்கு கயிறு வேண்டும். ஒரு நாள் பார்த்தா அதே இடத்துல அம்பாளுடைய அடைந்த அதே இடத்துல தேர் கயிறு தேர் கயிறு கடலுக்களாக இந்த தேர் கயிறு வந்தது. அதை வந்துட்டு அந்த தேர் கயிறை பார்த்துட்டு அங்கே கடல் தொழில் செய்கிறவர்கள் அவர்கள் எல்லாம் காட்டி போட்டு அதை எடுத்து தங்குற தேவைக்கு பயன்படுத்தலாம் தான். அப்ப அதை எடுக்க போகும்போது நாகபாம்பு அந்த கயிற்றை சுற்றி படம் இருக்கும். அப்ப அதை பார்த்தவர்கள் இது அம்பாளுக்கு தான் பார்த்தாங்க. உடனடியாக கொண்டு அவர்கள் அம்பாளுக்கு ஒப்படைச்சாச்சு. அதான் அந்த அடுத்த இடத்தையும் பாருங்க, பாம்பு காட்டுனோன்னா அப்புறம் அதை அவர்கள் எடுத்து கொண்டு வந்து இதுல நிறைய புதினங்கள் இருக்கிறது, நிறைய இருக்கிறது. இதுல திருத்தமான சொல்லி இந்த அம்பாளுடைய கொஞ்சம் நல்ல என்ன சொல்றது ஒரு பிரசித்தி பெற்ற அது சரியான பக்தி உள்ளது அம்பாள். இதுல அம்பாளோட நாங்கள் எல்லாம் வந்து விளையாடக்கூடாது. அம்பாள் என்ன கேட்டாலும் தருவா. அதே போல என்ன செய்ய வேணுமோ அதையும் அவன் நினைத்து செய்வா. அந்த அளவு ஒரு பெருமையான அம்பாள். இது இப்ப இங்க பாருங்க, இது இப்ப சித்திரை தேரன்னு எத்தனை வருஷத்து தேரன்னு பாத்தீங்களா?
அதான்
அப்ப செய்யப்பட்ட தேர்.
அப்பயும் கூட அது நுட்பமாக செய்திருக்கணும் என்ன?
பாருங்க, இது வந்து இதுல கூட நீங்க சொன்னா நம்ம நான் சிறு பிள்ளை, நான் நினைக்கிறேன் எனக்கு ஒரு 8-9 வயசு இருக்கும். இப்ப பத்ரகாளி அம்பாள் இருக்கிற, பத்ரகாளி அம்பாள் இருக்கிறா, அவ சின்ன அதுல ஒரு கொட்டில் போட்டு இங்கேயே ஆசாரிமார் அங்க இருத்தி இங்கேயே கையால செஞ்சு எங்க இருந்து கொண்டு வந்ததில்லை. அம்மாவுடைய தேரை கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு 3-4 வருஷமாக ஆசாரியர்கள் இருந்து ஒவ்வொன்று ஒன்றா செதுக்கி எடுத்த தேர் தான் இந்த தேர். அதை கண்ணால பார்த்தேன், அது அவன் இல்லை நானா பார்த்தேன். அப்படிப்பட்ட தேர் தான் இந்த தேர். அதை விட அம்மா சித்திர தேர் இருக்கிறது, முருகன் பிள்ளையார் தேர் இருக்கிறது.
அந்த பூவரச மரம் வந்து இப்ப இருக்குல்ல, எங்க எவ்வளவு
ஓ இருக்குதோ?
அது என்ன சின்ன
இந்த இப்ப இதா போய் என்ன
ஓ இந்த பூவரசு மரம், பூவரசு மரம். ஓ பூவரசு மரம் இதா போயிட்டது. அப்புறம் அதில் ஒரு தளர் ஒன்று வருதுதான். அது என்னன்னு சொன்னா இதான் இந்த அப்பயும் இப்பயும் இருக்குது.
இந்த ம்
அது சில நேரம் ஆட்கள் தெரியாதா? இங்க உள்ளவர்கள் நாங்கள் இடம்பெயர்ந்து போனதுக்கு பிறகு கொஞ்சம் பாதுகாத்தது குறைவுதானே.
ம்
அப்ப சில பேர் என்னதுக்கு தெரியா வட்டி கொத்தி எங்களை பத்தி விளங்காதுதானே அவைக்கு.
ம் ம் வரலாறு தெரியாது.
அதால சில வரலாறு விளங்காது, சில பேர் அதை செய்துட்டாங்க. நாங்கள் இடம்பெயர்ந்து பிரச்சனை வருஷ கணக்குல இங்க இது நாட்டு மக்கள் இங்க இருக்குல்ல தான் ஆட்கள் பிரச்சனை காரணமா, அதனால அது அப்படிதான் இருக்குது. அதுக்காக நாங்கள் அம்பாளை கொண்டு வந்து பிரசித்த பண்ணதுக்காக அவருடைய பாதத்தை ஏன் இந்த சிலை அதுக்காக இது இப்ப முதல் சின்னதா இருந்தது.
ம் ம்
இப்ப மகா கும்பாபிஷேகம் சென்ற வருஷம் நடந்தது. போன வருஷம் நடந்த கும்பாபிஷேகத்துக்காக இது பிரசித்தி பண்ணி வச்சிருக்கிறது. இப்ப இந்த பாதங்கள் இது வந்து அம்பாள் இருந்ததுக்காக இங்கே இருந்தோம்.
ம்
இப்ப நம்ம ஒரு கோபுரம் தான் இருந்தது, தெற்கு கோபுரமும் கிழக்கு கோபுரம் தான் இருந்தது.
ஆ
இப்ப இந்த இதுல நாங்கள் இந்த கோபுரம் கோயில் பார்த்தீங்கன்னா இந்த பெரிய கோயில் உண்டு. இதெல்லாம் இப்ப கிட்டத்தட்ட இப்ப 5 வருஷமா ரொம்ப கஷ்டப்பட்டவ எல்லாரும். ஆனா அம்பாளுக்கு ஆண்டவன் என்று எல்லா இடத்துலயும் இருந்து தாராளமா எல்லாம் வந்து எல்லாம் இதுபட்டது. அதுல இப்ப நாங்கள் இதுல எல்லாமே 6 கோபுரம் இருக்கிறது. 6 கோபுரம் இருக்கு. பத்திரகாளி அம்பாளுக்கு ஒரு கோபுரம் நான் காட்டுறேன். பத்திரகாளியன் அவாக்கு ஒரு கோபுரம், இந்த தெற்கு கோபுரம், வடக்கு கோபுரம், மேற்கு கோபுரம், கிழக்கு கோபுரம் வந்து 4 பக்கம் கோபுரம். இது இன்னொரு கோபுரம் என்னன்னா அந்த அம்பா இது இன்னொன்று வர்றது. இது வந்து அந்த அடைஞ்சு வந்த அம்பாள், அந்த அம்பாளுடைய இதுதான் அந்த சந்தி தானே. அதுக்காக அவாக்கு ஒரு கோபுரம்.
ஆறு கோபுரம் இருக்கு.
500 தூண்கள். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், 500 தூண்களோட கட்டப்பட்டது. 500 தூண்கள் எல்லாமே அம்பாள். நாங்க ஒன்றும் செய்ய இல்லை, எதிர்பார்க்கவே இல்லை. எங்களுக்கெல்லாம் அதிசயம். இந்த ஊர் மக்கள் இங்க இதுல பிறந்து இதுல வளர்ந்த நாங்க எங்களுக்கே இது அதிசயம். என்னன்றாப்பா இப்படி ஒரு இதை உருவாக்கணுன்றது உண்மையிலேயே அதை நிவர்த்தி செய்த அந்த தலைவரும் தலைவருடைய சகோதரன் அவர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு யோசிச்சு பாருங்க. ஒரு இங்க ஊர்ல அதை ஒருத்தர் வந்து கேட்டார், யாழ்ப்பாணத்திலிருந்து என்ன நடக்கும் நண்பர் ஒருத்தர் வந்தார், நீட்டை கேட்டார், இது யாரு இதை இந்த ஆர்டிடெக்ட் இந்த ஐடியா போட்டதாருன்னு கேட்டார். நானே எனக்கே தெரியாது என்னென்னு நடப்பட்டது. அம்பாளுடைய
இப்படி ஒரு கோயில் இங்க இல்ல.
இல்லை இல்லை
இலங்கையிலேயே இதுதான் இப்ப தற்போதைக்கு இலங்கையில இதுதான் பெரிய கோயில். அதை விட நீங்கள் உள்ளுக்க நீங்க போய் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு கொடித்தம்பம் இருக்குது. இலங்கையிலேயே உயரமான கொடி
கொடிக்கம்பம்.
என்றால் இந்த கோயில். உயரம் கூடிய முதலாவது கோபுரம் என்றால் இந்த கோபுரம் தான்.
ஓகே, கொடிக்கம்பம்.
கொடித்தம்பம். மற்ற நீங்க புங்குடுதீவை பார்த்துருப்பீங்க, நிறைய கோயில்களில் எல்லா இடமும் கோயில்கள் இருக்குது, நிறைய கோயில்கள் இருக்குது. அதையவே தங்களுடைய குல தெய்வத்தை மறக்காம கோபுரம் கட்டுவாங்க.
வழிபாடு.
நிறைய பேர் குலதெய்வத்தை மறக்கலாத வாழ்க்கையில் எதையும் மறக்கலாம், குலதெய்வத்தை வாழ்க்கையில குலதெய்வ கோயிலுக்கு போகணும்.
எந்த கோயிலுக்கு போகாட்டியும் குலதெய்வ கோயிலுக்கு போகணும்.
குலதெய்வத்துக்கு எதையும் செய்யாட்டி நீங்க எதுவும் நடக்காது. எதையுமே குலதெய்வத்துக்கு முதல் நாங்க முதல் மரியாதை கொடுத்து தான் செய்யணும். அது செய்யாட்டி அதால கரை பேருக்கு புங்குடுதீவிலே இவ்வளவு கோயில் இவ்வளவு கோயில், அதனால குலதெய்வத்தை அவர்கள் தங்களோட வசதிக்கு ஏற்ற மாதிரி இப்ப கொஞ்சம் வசதிகள் வெளிநாடுகள்ல இருந்து நம்ம இங்கே இருக்கிற பிசினஸ் முதலாளி மாதிரி எல்லாம் உங்களுக்கு என்ன கொழும்பில் உயிர் வாக்களுடைய இது அப்ப அவங்க அதுல இது பண்ணி அங்கே கேட்டால சரி.
சரி,
நன்றி.
நன்றி ஐயா, நன்றி.
நன்றி.
இதில் பார்த்தீங்கன்னா முதலாவது பிள்ளையார், அடுத்தது கண்ணகி அம்மன், அடுத்தது முருகர், மூன்று பேரும் இந்த மஞ்சத்தில் இன்றைக்கு வலம் வைக்கணும். பாருங்க, மின் ஒளியில் சும்மா அப்படியே எப்படி இருக்குன்னு சொல்லி வான வேடிக்கையோட. வாவ், சும்மா மின் ஒளியில் மஞ்சம் வந்து வேறு லெவலான் இருக்குது. தண்ணி குடிச்சிட்டு வாரம்னு போனான். தீவட்டியை எப்படி தண்ணி குடிச்சிட்டு வாரம்னு போனான். பாருங்க, வான வேடிக்கை அப்படின்னு சொல்லி.
நான் பாலினி, நான் ஜெர்மன்ல இருந்து வந்திருக்கிறேன்.
வணக்கம் அக்கா.
நானும் ஒரு யூடியூபர், பாலினி சமையல் அண்ட் பிளாக் வச்சுக்கிறேன். நான் எங்கட கோயில தேர் திருவிழாக்களுக்கு எந்த சேனல்ல முக்கியமா போடணும்னா நான் பிறந்த பூமி இந்த யூடியூப் சேனல்ல போடணும். மற்ற இந்த எங்கட கோயில இந்த உலகம் வரும் எங்கட ஊர் இப்படி எங்க கலை யூடியூபர்ஸ் வந்து எங்கட ஊரை எடுத்திருக்கணும். அவ எல்லாருக்கும் இலங்கையிலேயே இந்த ஊர் இப்படி ஒரு பாலடைஞ்ச வீடுகளோ ஆயிருக்கணும். கூடுதலான பேர் நான் கூடுதல் ஆக்களை சொல்லி இருக்கிறேன், எங்கட ஊரை போய் எடுங்க யூடியூபர்ஸுக்கு கதைச்சிருக்கிறேன். வந்து பார்த்தா அவைக்கு புரியல, எல்லாம் பாலடைஞ்ச வீடுகள், ஆக்களே இல்லை, பயமா இருந்ததெல்லாம் சொன்னது. அது உண்மை. என்னன்னா நாங்க 91ஆம் ஆண்டு எல்லாருமே குடிபெயர் அகன்று போயிட்டோம். வயது போன ஆக்கள் தான் இங்க இருந்தது. திருப்பி ஒருத்தரும் திருப்பி வேற இல்லை, எல்லாம் வேற வேற நாடுகளுக்கும் கொழும்பு அங்கால பக்கம் இருந்துட்டோம். திருப்பி இங்க வர்றதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கல. அவசியம் இருக்குன்னா இந்த எல்லா பிள்ளைகள் எல்லாம் வெளிநாடுகள் இருக்க வயது போனவே தான் இருந்தது. அவையும் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு போயிட்டோம். அப்ப இந்த மக்களை எப்படி வர வைக்கலாம், நிறைய விஷயங்கள் செய்து நாங்க கோயில் இல்ல, வெளிநாட்டுல இருக்கிற யூரோப்பா தமிழ்ல இந்த நாட்டை விட்டு போன மக்கள் எல்லாருமே ஊர்களுக்கு நிறையவே செய்திருக்கணும். அதே மாதிரி நாங்க பள்ளிக்கூடங்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா செய்தன் வந்து கடைசியா அந்த கோயில், எல்லா கோயிலும், இந்த கோயில் இல்ல, புங்குடுதீவுல இருக்க எல்லா கோயிலுமே இப்ப திருத்தப்படுது, கும்பாபிஷேகம் நடக்குது. அதுக்கு ஒரே ஒரே காரணம், இது ஒரு குல தெய்வம். எங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒரு குல தெய்வம் இருக்கு. அதை அங்க வந்து நாங்க கைவிட்டா வந்து பூசைகள் செய்யாதி எங்களுக்கு கூடாதது நடக்கும்ன்ற ஒரு ஐதீகம் இருக்கு. அதால எல்லா கோயில்களையும் கும்பாசமா செய்து மக்கள் இந்த கும்பாசத்துக்கு ஆவண்டியே மக்கள் வந்தா எங்களுக்கும் அவைக்கு. இப்ப நான் எந்த சகோதரங்களே 4 நாடுகளா பிரிஞ்சிருக்கிறோம். அப்ப இப்படி ஒரு விஷயங்கள் நடக்க எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒரு சந்தர்ப்பமா இருக்கும். இப்ப இந்த கோயில் அது எனக்கு ஒரு நல்ல விஷயமா தெரியல. நிறைய பேர்ட்ட கேள்விகள் இருக்கலாம், இவ்வளவு செலவழிச்சு இந்த ஊர்ல ஆட்கள் இல்லாத ஊர்ல இவ்வளவு ஒரு பிரமாண்டம் தேவையாண்டு. அது ஒரு தேவை. ஏனென்றா எங்கட மக்களை ஒன்று கூட்டுற ஒரு விஷயமா தான் நான் இதை நினைக்கிறேன். கடவுள் கும்பிடுறது எல்லாருக்குமே ஒரு வழிபாடு இருக்கு, அது ஒரு வழிபாடு. இந்த வழிபாட்டு மூலம் வித்தியாசம் பாருங்க, எவ்வளவு சின்ன பிள்ளைகள் வேட்டியும் காட்டி என்ன கூட சந்தோஷமா இருக்கணும்ன்றதை பார்க்கவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த பிள்ளைகளுக்கு இந்த வடியல் அதுகளெல்லாம் உண்மையில தெரியாத ஒரு விஷயம் தான். இந்த நான் இதை பொறுத்தவரையில இதுகள் நிறைய விஷயங்கள் இந்த புலம்பெயர் தமிழர்களாலையும் இங்க இருக்கிற வழியில இருக்கிற முதலாளியாமார்களா இந்த இடத்தை வந்து கொஞ்சம் பெருமைப்படுத்துற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். எங்கட எல்லாருக்குமே பிறந்த ஊர் ஒரு தாய் மாதிரி. அது மாதிரி எங்கட ஊரை நாங்க வந்து கொஞ்சம் முன்னேற்றணும். எங்கட ஆக்கள் திரும்பி வந்து இந்த வீடுகளை திருத்தி 20 வீதமான ஆக்கள் வந்து வீடுகளை திருத்தி வச்சு வந்து போயினோம். என்ன அந்த ஒரு 20 வீதம் வந்தாலே இந்த ஊர் வந்து கொஞ்சம் பொலிவா இருக்கும் இந்த என்னோட கருத்து. அதனாலதான் எல்லா எங்களை நான் ஊரை வந்து எல்லா யூடியூபர்ஸும் வந்து எடுத்து இதை தெரியப்படுத்தணும். இப்படி இப்படித்தான் இந்த ஊர் இருக்கு. சில பேர் யாழ்ப்பாணம் இருக்கிறவங்க தெரியாது இது புங்குடுதீவு இருக்குன்னு. நான் முதல் முதல் ஒரு யூடியூபரோட கதை கேட்க எங்க இருக்கு புங்குடுதீவுன்னு கேட்டவன். இப்ப புங்குடுதீவு வேண்டா தெரியாத ஆக்கள் இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
இந்த கண்ணகி கோயில்
அப்படி ஒரு இந்த கோயிலால ஒரு பெருமையா இருக்குன்னு நான் இது ஏதோ பெருமையா நினைக்கிறேன். இந்த புங்குடுதீவுல நானும் ஒரு பிறந்த ஒரு இதுல நான் சந்தோஷமா இருக்கேன். இன்றைக்கு நாங்களும் ஜெர்மனில இருந்து வந்து இப்ப 20 நாள் தான் வந்தா 20 கோயிலோடய போயிட்டு அந்த அதே இன்னொருக்கா அடுத்த வருஷம் எல்லாரும் உங்க பேர் வருவீங்கன்னு எதிர்பார்க்கிறேன். நன்றி.
ஓகே, நன்றி அக்கா.
இதில் பார்த்தீங்கன்னா 12 நாதஸ்வர தவில் வித்தவங்களோட இது இசைக்கட்சி வந்து நடக்க போகுது. இப்போ காட்டிடுறேன் பாருங்க உங்களுக்கு.